அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம், இந்த வீடியோ பாருங்களேன்.
காட்டுங்க பார்ப்போம்.
நான் யாருக்கும் நகை செய்யறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை.
ஏண்ணே?
நான் தங்கம் வந்து நான் கொடுக்குறத வந்து எனக்கு 24 கேரட்டு காசு வாங்குறாங்க. நகை வந்து 22 கேரட் தான் செய்ய முடியும். 2 கேரட்டு காப்பர் சேர்த்தா தான் செய்யலாம். ஹால்மார்க் சீல் இருக்கான்னு பார்ப்பேன். அது 22 கேரட்டுக்கு உத்தரவாதம் கொடுத்தா மட்டும்தான் நான் வாங்குவேன். நம்ம வாங்கக்கூடிய நகை 22 கேரட்டு தாங்கிறதுக்கு உறுதிப்படுத்தணும். அது கடையில் போட்டு காட்டணும். அந்த மிஷினில் வச்சா கரெக்டாக 22 கேரட்டு காட்டணும். அந்த மிஷின் இருந்தால் தான் கடை வைக்கிறதுக்கு உரிமை தரணும். அந்த மிஷின் இல்லைனாக்கா அவன் கடையை வைக்கக்கூடாது.
ஓ சரி.
ஏன்னா கத்திரிக்காய் வியாபாரம் மாதிரி தெரியுது இது.
அதெல்லாம் வைக்கணும்.
ஆமாம்.
ஓகே.
அழுக்கு பொருள்லாம் அவ்வளவுதான் நுணுக்கமாக தேவையில்லை. ஆனால் இது வந்து நம்ம வாங்கக்கூடிய பொருளுக்கு 22 கேரட்டு தாங்கிறது ஊர்ஜிதம் பண்ணுற மாதிரி நம்ம மிஷினில் எடை போட்டு காட்டணும்.
ஓகே.
செம்மையாக பேசுகிறார் அண்ணன். அண்ணன் சொல்கிறது 100% கரெக்ட். காட்டுமன்னார் கோயில் இல்லை, இந்தியாவில் நீங்கள் எங்கே நகை வாங்கினாலும் கண்டிப்பாக அண்ணன் சொல்கிற மாதிரி பியூரிட்டி செக் பண்ணி தான் நகை வாங்கணும். இன்றைக்கி கிராம் 9000 விற்கிற தங்கம் நாளைக்கு 15,000 வரைக்கும் போகலாம். எவ்வளவு காசு கொடுத்து வாங்குற தங்கம் எல்லா கடையிலையும் உங்களுக்கு கோல்டு பியூரிட்டி கரெக்டாக கிடைக்குதாங்கிறது டவுட்டு தான். என்ன நீங்கள் நகை வாங்கினா 916ன்னு சீல் இருக்கான்னு பார்த்து வாங்குவீங்க. 916ன்னு சீல் இருக்க நகை எல்லாமே 916 ஆகிடாதுல்ல. அதுக்காக தான் கவர்மெண்ட் ஹால்மார்க் ஹெச்யூஐடின்னு கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் பத்தாது, நீங்கள் நகை வாங்குற கடையில் கண்டிப்பாக பியூரிட்டி மிஷின் இருக்கணும். அதில் செக் பண்ணி தான் நகை வாங்கணும். இதுதான் நம்ம அண்ணன் சொன்ன அந்த பியூரிட்டி மிஷின். நம்ம கடையில் கொடுக்குற ஒவ்வொரு நகையும் இதில் செக் பண்ணி தான் கஸ்டமருக்கு கொடுக்குறோம். நீங்கள் வாங்குற நகையில் கோல்டு எவ்வளோ இருக்குது, காப்பர் எவ்வளோ இருக்குதுன்னு உங்கள் கண்ணால் பார்த்து செக் பண்ணி நகை வாங்கலாம். கடந்த 15 வருஷமாக காட்டுமன்னார் கோயிலில் நாங்கள் தரமான தங்க நகையாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நாச்சியார்னாலே குவாலிட்டி ட்ரஸ்ட் சர்வீஸ்.